இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான். என்னென்னா, மாவு வந்து இவ்வளோ இருக்குது, ஒரு 4 தோசை ஆகலாம் மாவு இருக்குது. ஆனால் கொஞ்சம் புளிப்பு வந்துருச்சு. அதில் வந்து இந்த மாவில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா மேலாப்படி நிற்குமாமா தண்ணி கொஞ்சம் நேரத்தில். அந்த தண்ணியை வடிச்சிட்டிங்கன்னா அந்த புளிப்பு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கூட பார்த்திங்கன்னா கேரட் துருவி வச்சுக்கிறேன். கேரட்டு, முருங்கைக்கீரை, இது மல்லி இலை, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே நாம் பச்சையாக அந்த மாவு கூட போட்டு வதக்கி தோசை சுடுறதை விட இந்த கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெயில் வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டுட்டு மீதம் இருக்கிற கருவேப்பிலை, முருங்கை இலை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை ஓரளவுக்கு வதக்கிட்டு கண்டிப்பாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு. மாவில் உப்பு நிறையா இருந்தால் இதில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக மஞ்சத்தூள் போடணும். இந்த மஞ்சத்தூள் போட்டு இதெல்லாம் வதக்கி அதில் கொட்டி நீங்கள் தோசையாக செய்யும்போது அந்த புளிப்பு தன்மை வந்து போயிடும். நான் இதை வதக்கிட்டேன். இனி மாவில் கொட்டி கிளறிட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். நான் வந்து அந்த வதக்கின கலவையை மாவில் கொட்டி நல்லா நல்லா கலக்கிக்கிங்க. அது எல்லா இடத்துலையும் நல்லா இதாகிற மாதிரி நல்லா கலக்கிட்டு தோசைக்கல்லை வச்சு அடுப்பில் நல்லா சூடு பண்ணிவிட்டு தோசைக்கல் காஞ்ச உடனே ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிருங்க. அதாவது ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கிங்க. இது ஒரு ஹெல்த்தியான தோசையாக கூட இருக்குது. சும்மா வெறும் தோசையாக சுடுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை ஊற்றிட்டு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய், நெய், உங்களுக்கு எப்படி சௌகரியமோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஹெல்த்தியான தோசை தயாராகிடுச்சு. பார்த்திங்கன்னா 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் தோசை வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகேங்களா?